அன்பான கிரிக்கெட் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிதான ஒரு அன்பு கலந்த ஒரு வணக்கம். உங்கள் அனைவரையும் கிரிக்கெட் சம்பந்தமான விவரங்களோடு சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நான் உங்கள் அருள். உங்களுக்கு தெரியும், ஆசிய கிண்ணம் அப்படியே ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நேற்றைய தினமும் ஒரு முக்கியமான போட்டி இடம்பெற்றிருந்துச்சு. இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கிடையான இந்த போட்டி. இந்த போட்டியை பொறுத்தளவில் நேற்றைய தினம் இலங்கை அணி வெற்றி பெற்றிருந்தாங்க. முதல்ல இலங்கை அணிக்கு அன்பான வாழ்த்துக்கள் நாங்கள் தெரிவித்துக் கொள்ளணும். நாணய சுழற்சியில் வந்து இலங்கை அணி வெற்றி பெற்று முதல்ல களத்தடுப்பை தீர்மானித்திருந்தாங்க. அதன்படி துடுப்பெடுத்தாடிய பங்களாதேஷ் அணி இருபது ஓவர்கள் முடிவின் பொழுது ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்றி முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை மாத்திரமே பெற்றிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். வெற்றி இலக்கு நூற்றி நாற்பது. இந்த நூற்றி நாற்பது அப்படிங்கிற வெற்றி இலக்குக்கு பதிலுக்கு துடுப்பெடுத்தாடிய இலங்கை அணி பதினான்கு தசம் நான்கு பந்து வீச்சு முடிவின் பொழுது நான்கு விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து இந்த நூற்றி நாற்பது அப்படிங்கிற வெற்றி இலக்கை அடைந்திருக்கிறாங்க. ஓகே, இலங்கை அணிக்கு அன்பான வாழ்த்துக்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஆசிய கிண்ணத்துல ஆரம்பத்திலேயே அவங்க வந்து தன்னுடைய அவங்களுடைய நிலையை வந்து சரிப்படுத்தி கொண்டாங்க. இந்த அழகான பயணம் அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது, இந்த ஆசிய கிண்ணத்தோட எப்படி அமைய போகுது அப்படின்னு சொல்லி இனி வருகின்ற போட்டிகளில் நம்ம பார்க்க முடியும். இன்றைய தினம் ஒரு முக்கியமான போட்டி இடம்பெற காத்திருக்குது. ஆசியா கிண்ணத்துல எல்லோராலும் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு போட்டி இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்று இரவு எட்டு மணிக்கு துபாய் மைதானத்தில் தான் இடம்பெற காத்திருக்குது. இதுவரைக்கும் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் பத்து ஒன்பது போட்டிகள் விளையாண்டு இருக்கிறாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த பத்தொன்பது போட்டிகள்லையும் பத்து போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஆறு போட்டிகள் பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. மூன்று போட்டிகள் பார்த்தீங்கன்னு சொன்னா வெற்றி தோல்வியின்றி முடிவடைந்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இந்த போட்டி எப்படி இருக்க போகுது? இது என்ன சொல்றது, இந்திய அணி புதிய வீரர்களை கொண்ட இந்திய அணி பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாட போறாங்க. சூரியகுமார் யாதவின் தலைமையிலான இந்திய அணி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி இன்று இரவு எட்டு மணிக்கு நாங்கள் உங்களுக்கு வழங்க காத்திருக்கிறோம். இது சம்பந்தமான விவரங்களையும் அப்படியே சரி இனி வருகின்ற ஆசிய கிண்ணத்தின் அவ்வப்போது கிரிக்கெட் சம்பந்தமான விவரங்களையும் எடுத்துக்கொண்டு உங்களை மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்க நானும் காத்திருக்கிறேன். இந்த காணொலியிலிருந்து அப்படியே விடைபெற காத்திருக்கிறேன். நான்.